Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச அரசியல் பகுப்பாய்வாளர், புவிசார் அரசியல் நிபுணர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நீங்க பாண்டித்யம் பெற்ற ஜியோ பாலிட்டிக்ஸ் கான்செப்ட் ஒன்று பேசணும். trump வரி இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி தாக்கம், திருப்பூருக்கு தாக்குமா, இதை நம்ம எப்படி சரி செஞ்சுக்கலாம், இதன் மூலம் india வந்து அமெரிக்காவை விட்டுட்டு russia இந்த மாதிரி வேற சில நாடுகளுடன் இது பண்ணுங்க, சீனாவோட சேர்ந்துக்கோங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வருது. அமெரிக்காவோட நிர்பந்தம் நம்ம அடிபணிய வேணாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வருது. இன்னொரு புறம் russia என்னையா, ரஷ்யாவோட நீங்க பண்றது என்ன, india கிட்டயா பண்றீங்க, அம்பானியோட தானே பண்றீங்க, ஏதோ பெரிய இந்தியாவும் ரஷ்யாவும் உறவு வச்சிருக்கு, ரஷ்யாவும் அம்பானி தானே உறவு வச்சிருக்கிறாங்க, ரெண்டு நிறுவனங்கள் தானே பண்ணுது அப்படிங்கிறது அமெரிக்கா கூட தூண்டி விட்டுச்சு. ஏப்பா பிராமின்ஸ்காண்டி ஒரு நாடே இருக்கப்பா, ஏப்பா நீங்களாம் பண்றீங்கன்னு அவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி பிராமின் ரோல்லாம் எடுத்து பேசினாங்க. அவர் சுயநலம் இருந்தாலும் அவங்க ஒரு உண்மையை சொன்னாங்க. சரி, இப்போ இந்த நிலையில் சீனா, வடகொரியா, russia இவங்க மூணு பேரும் சந்திக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே அமெரிக்கா எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளி இருந்தாலுமே சந்திச்சது கிடையாது. இவங்களுக்குள்ளேயும் சின்ன சின்ன உரசல்களோட தான் இருந்தாங்க. இப்போ அமெரிக்கா எதிர்ப்பில் இவங்க ஒன்று சேர்ந்துருக்காங்களா, இந்த வரி விதிப்பு இந்த மாதிரி கான்செப்ட்ல ஒன்று சேர்ந்துருக்காங்களா, இது எப்படி போகும்? நம்மை போன்ற india மாதிரி ஆசிய நாடுகளுக்கு, இந்த மூன்றாம் உலக நாடுகளுக்கு இது என்ன பலனை தரும், இது எப்படி பார்க்கணும்?
இப்போ ஒட்டு மொத்தமாக அமெரிக்கா சென்ட்ரிக் பாலிடிக்ஸை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அது என்னது அப்படின்னோம்னா, அது முதல்ல தன்னுடைய நலனையே முன்னிறுத்தி பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் தான் அமெரிக்க அரசியல் அப்படின்றது. அமெரிக்க பொருளாதாரமாகட்டும், அமெரிக்க அரசியல் வந்துட்டு ஹெஜிமோனி, மேலாதிக்கம், ஏகாதிபத்தியம். அமெரிக்காவுடைய பொருளாதாரம் அப்படின்றது கபலீகரம். இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்துட்டு அப்படியே ஒத்துக்காம
அவனுடைய பொருளாதார கொள்கையே அபகரிக்கிறது தான்.
கபலீகரம் தான், கபலீகர அரசியல் தான் அது. இப்போ நம்ம மேலே ஒன்று திணிச்சாங்க, இதை சொன்னா புரியும். சந்தை பொருளாதாரம் அப்படின்னு மாத்தினாங்க.
ஆமா, மார்க்கெட் எக்கானமி,
மார்க்கெட் எக்கானமி 1992 india மாறுது. நரசிம்மராவ் பண்றாரு. என்ன மார்க்கெட் எக்கானமி, என்ன பலன் அடைஞ்சிச்சு? ஐந்தாண்டு திட்டங்கள் மாதிரி 8 ஐந்தாண்டு திட்டங்கள் 40 வருஷம் 1991 வரைக்கும். அந்த ஐந்தாண்டு திட்டங்கள்னால நம்முடைய நாடு வந்துட்டு முதல்ல உலக அளவுல ஒரு ஸ்டெபிலிட்டி, 3% வளர்ச்சியா இருந்தாலும் ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு நிலைத்தன்மைக்கு வந்துச்சு. சவுண்டு ஃபண்டமெண்டல்ஸை உருவாக்கணும். நமக்கென்று எல்லாமே இருந்துச்சு. உணவுல வந்துட்டு தன்னிறைவை தொட்டோம். சிற்சில பொருட்கள் தவிர எல்லாமே இங்கேயே உற்பத்தி ஆகணும். இப்படி 8 ஐந்தாண்டு திட்டங்களை பத்தி நிறைய பேசலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தை பொருளாதாரம்னு ஆயிட்ட உடனே அது என்ன ஆகுது அப்படின்னோம்னா, இந்தியானுடைய மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியை வந்துட்டு அது முதல்ல அடிக்குது. நீ ஏன் மேனுஃபேக்சர் பண்ற?
தற்சார்பு தன்மை அடிக்குது,
தற்சார்பு தன்மையில் மேனுஃபேக்சரிங் அடிக்குது, உற்பத்தியை திறனை வந்துட்டு அடிக்குது.
உற்பத்தி உற்பத்தி தான்.
அது அதை அடிச்சுட்டு என்ன பண்ணுது, வெளிநாட்டிலேருந்து வாங்கிக்கலாம், வெளிநாட்டிலேருந்து முதலீடுன்னு போது முதலீட்டில் வர்றவன் வந்துட்டு இந்த நாட்டுக்கு என்ன, இந்த சந்தைக்கு என்ன தேவையோ, இந்தியாவுக்கு என்ன தேவையோ அதை அவன் ப்ரொடியூஸ் பண்றான். அப்போ அதை ப்ரொடியூஸ் பண்றதுக்காக நாம உருவாக்கின பொதுத்துறை நிறுவனங்கள் என்னாச்சு, செத்து போச்சு, இல்லாட்டி சாகடிக்கப்பட்டது.
இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா HMT. என் கல்யாணத்தில் 1986 நான் வாட்ச் கட்டுறேன் HMT. நான் ஒரு கிளாக் ஒன்று வாங்குறேன் PRN சன்ஸில், அது ஒரு இந்தியன் கிளாக்கு. நான் வந்துட்டு 77ல் வந்துட்டு ஒரு டூர் போகிறேன், ஊர் என்னோட காலேஜில் ஒரு டூர் போகிறேன் 77ல். அப்போ நான் வச்சுட்டு இருக்கேன் வந்துட்டு ஆல்ஃபா ஐசோலி 1 கேமரா இந்தியா. இப்படி இந்திய பொருட்களை நான் நிறைய வச்சிருக்கிறேன். சூட் கேஸ், பிரீஃப் எல்லாமே இந்தியா இந்தியான்னு இருக்குது. கால்குலேட்டர் வந்துருச்சு. யாரு? ஜிடி நாயுடு கிட்ட கம்பெனிலேருந்து கால்குலேட்டர் ஆரம்பிச்சு டிசிஎம் வரைக்கும் கால்குலேட்டர் இருக்குது. ஓரளவுக்கு இம்போர்ட் பண்ணாலும் மேனுஃபேக்சர் பண்ணலாம் ஆரம்பிச்சாங்க. யூனிட் எல்லாம் இங்கே கிண்டிலே இயங்கிக்கிட்டு இருந்தது. எல்லாம் 92க்கு அப்புறம் அழியுது. இப்போ ஹெச்எம்டினா வெறும் வாட்ச் மட்டும் இல்லை, ப்ரிசிஷன் டூல்ஸ். அது ரொம்ப நுணுக்கமான கருவிகள் எல்லாம் பண்ணக்கூடிய ஒன்று. டிராக்டர், HMT tractor, புரியுதுங்களா? மேசே ஃபர்கூசன் டிராக்டர், இதெல்லாம் வந்துட்டு பெரிய நிறுவனங்களா இருந்துச்சு. TVS group, amalgamation group, Simpson, இப்படியெல்லாம் ஏகப்பட்ட நிறுவனங்கள் வந்துட்டு உலக india ஃபுல்லாக பரவி கிடந்தது. தனியார் பக்கமும் பெருநிறுவனங்கள் இருந்தது, இந்திய ஒன்றிய அரசுகிட்டே இருந்தது. Bharat earth movers, Bharat electronics limited, இப்படி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் நியூக்ளியர்ல பார்த்தீங்கன்னா india பெரிய அளவுக்கு வந்துட்டு டெவலப் ஆயிட்டு வந்துச்சு. புரியுதுங்களா? குண்டை வெடிச்சாங்கன்னா சும்மா ஒன்றும் அணுகுண்டை வெடிக்கல, நம்ம அதை டெவலப் பண்ணோம். அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி நம்ம வெடிச்சோம்.
யார் இந்திரா காந்தி வெடிச்சதை சொல்றீங்களா, வாஜ்பாய் வெடிச்சது?
இந்திரா காந்தி வெடிச்சது, இந்திரா காந்தி வெடிச்சதே சொல்றேன்.
இந்திரா.
அதுக்கப்புறம் 98ல் வெடிச்சது வந்துட்டு தான் இந்த ஹைட்ரஜன் பாம்பு. புரியுதுங்களா? அதெல்லாம் வெடிக்கும் போது அமெரிக்கா கிண்டல் அடிக்கும் போது திருப்பி நம்மளோட சயின்டிஸ்ட் பயங்கரமா ரிவர்ஸ் அடிச்சாங்க. நம்பல இல்ல, அப்புறம் ஏன் நீ கண்டிக்கிற, அப்புறம் ஏன் எங்க மேல பொருளாதார தடையெல்லாம் விதிக்கிற, நாங்க தான் வெடிக்கலையே விட்டுறேன், எப்போ அது நடக்கும் போது பாத்துக்கிறலாம், அதாவது போடும்போது பாத்துக்கிறலாம் அப்படின்ற அளவுக்கு போனாங்க. அப்போ பிபிசிலாம் வந்து கவர் பண்ணா அடிச்சு தூக்கி போட்டாங்க. நாங்க வெடிச்சது என்னது அப்படின்னு சொல்லிட்டு டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷனை காட்டினான். யாரு? Indira Gandhi centre for atomic energy இங்கே கல்பாக்கத்திலிருந்து வந்துட்டு டயக்ராமேட்டிக் என்னது, எப்படி ஃபிஷன் டிவைஸ்னா இருக்குது, ஃபியூஷன் டிவைஸ்னா என்ன, எப்படி இது வெடிக்கும், நாங்கள் எப்படி வந்துட்டு சப்கிலோட்டனை வச்சு பண்ணோம், ஏன் அதனுடைய அதிர்வு பெருசாக கேட்கல, அப்படி எல்லாத்தையுமே சொல்லிட்டோன்னே சைலண்ட் ஆயிட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கு எந்த விதமான டெக்னாலஜியும் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. அப்போ நாடு முழுவதும் ஒரு பரப்புரை இதாச்சு, ஃபண்டு கரன்சி எல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் எஸ்பிஐ ஒரு ஸ்பெஷல் பாண்ட் ஒன்று கொடுத்தான். அந்த பாண்டை உலகம் ஃபுல்லாக இருக்கிற இந்தியர்களாக வாங்கினாங்க. வாங்கி அதில் வந்துட்டு 400 கோடியோ 450 கோடியோ, அப்போ பெரிய பணம். இப்போல்லாம் அதெல்லாம் ஒன்றும் அது modi க்கு ஏரோப்ளேன் வாங்கவே பத்தாது. அப்படியெல்லாம் வந்துட்டு போட்டு பெரிய அளவுக்கு பூஸ்ட் பண்ணி இந்தியர்கள் இந்தியாவோட நிற்கிறாங்க அப்படின்றதெல்லாம் காட்டினாங்க. அப்படி 98ல் ஆச்சு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த 25 ஆண்டுகளில் முதல் அணுகுண்டு வெடிச்சதுல இருந்துட்டு அப்படியே தொடர்ந்து வந்த ஆராய்ச்சி தான். அப்புறம் அந்த மேம்பாடு என்ன ஆயிடுச்சு, அடுத்தபடியா அடுத்த கட்ட அணுசக்திக்கெல்லாம் போச்சு, கல்பாக்கத்திலே போச்சு. அதை ஃபாஸ்ட் பிரீடு டெக்னாலஜி அப்படின்லாம் போயிட்டு இப்போ இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் சைடில் defence research and development organisation DRDO அது பெரிய அளவுக்கு போயிட்டே இருக்குது. ஒரு பக்கம் அணு ஆயுதங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அணு உலைகள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அல்லது மின்சாரம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட அணு உலைகள், இப்படி எல்லாம் டெவலப் ஆகிட்டே போகுது india. ஒரு தன்னிறைவில் 86 கணக்குப்படி இந்தியாவும் சீனாவும் ஒரே லெவல் பொருளாதார வளர்ச்சி 86 வரைக்கும் அப்படி போயிட்டு இருந்தது.
1986 வரையும்.
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இந்த 92ல சந்தை பொருளாதாரமாக அவன் மேனுஃபேக்சரிங் பொருளாதாரமா டிக்ளேர் பண்ணிக்கிட்டு உலகத்துக்கு எது தேவைன்னு அவன் பார்த்து அவன் அதான் இப்படி போயிடுச்சு.
குளோபலைசேஷன் அவனை தாக்கலையோ சீனாவை?
அவன் எப்படி அதை கையாளுறான்றதை பாருங்க. அவன் என்ன பண்ணிட்டான், சீனா வந்துட்டு ஒரு மேனுஃபேக்சரிங் எக்கானமியா போய் உலகத்துக்கு என்ன தேவை அதை மேனுஃபேக்சர் பண்றதுல அவன் போயிட்டான். அதற்கான தொழில்நுட்பத்தெல்லாம் வந்துட்டு எப்படியெல்லாம் பெறணுமோ அப்படிலாம் பெறண்டான். எஸ்பைனேஜ் இல்ல இல்ல உன் சந்தைக்கு நான் பொருளை தயாரிக்கிறேன் வா அப்படின்ட்டான்.
ஓ நாட்டுல ஏன் சந்தையை விரிக்கிறேன்னு சொல்லிட்டான். ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
இங்க என்னாச்சு, இந்த சந்தைக்கு என்ன பண்ணலாம்னு மத்தவன் யோசிச்சான்.
ஆ ஆ
நம்மளுது அடிபட்டு போச்சு, எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்மளுது சோப்பு சீப்பு கண்ணாடின்ற மாதிரி அந்த லெவலில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கிற மாதிரி இதை தாண்டி கிடையாது. ஒன்றும் இல்லை, லாஃப்ட் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் நானும் சீமானும் தங்கணும்.
ம்
அப்போ தங்கும்போது 2014 வின்ஸ்கிரீன்ல இருந்துட்டு எல்லாமே சீனா பொருட்கள், ஒண்ணு கூட இந்தியா கிடையாது.
ஓகே ஓகே. ஆ
அவன் என்ன பண்ணிட்டான், சீமான் வந்துட்டு ஒரு வெறி ஆயிடுச்சு அவனுக்கு. சீமான் நான் என்னோட வயசுல கம்மின்றதுனால அவன் ஒன்றும் தப்பா நடத்தாதீங்க, அவருக்கு அன்புக்குரியவர் தான். தூக்கிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் ஐயா இதை என்னன்னு பாரியா, ஐயா அது என்னன்னு பாரியா, ஏய் அங்க என்ன எழுதிருக்குன்னு பாடுறான். எல்லாம் பார்த்தீங்கன்னா made in China, make in சைனாவாகவே இருந்தது. சீமான் கேட்டான், இது எனக்கு நல்லா ரிசப்ஷன் வந்து கேட்டாரு, ஐயா இந்த நாட்டை வச்சுட்டு அப்புறம் என்னத்தை நம்ம பிடுங்க போறோம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இதுதான் நம்ம எதிர்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமானது. இது தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம பேசிட்டு ஒரு நினப்பில் வச்சுக்க, தமிழ்நாட்டு பொருள் இங்கே ஒன்றும் இல்லை, நீ இந்திய பொருளுக்கு அப்புறமா தமிழ்நாட்டு பொருள் இங்கே எதுவுமே இல்லை பாரு அப்படின்னு. இப்படிதான் ஆகிப்போச்சு. ஸோ இதை நம்ம பேசும்போது 2014 modi உள்ள வந்துட்டார். இன்னும் ஃப்ரீ, இன்னும் இஷ்டத்துக்கும் வர்றான். எல்லாத்துலையுமே டிஃபென்ஸ்லேருந்து எல்லாத்துலேயும் வெளிநாட்டு பொருட்கள், வெளிநாட்டு தளவாடங்கள், வெளிநாட்டு முதலீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பங்குச்சந்தையிலையும் வந்துடுறாங்க. வந்துட்டு பூந்து விளையாடுறாங்க. அப்படியே கீழே போகுது பொருளாதாரம். டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு அப்படியே அடிபட்டு போச்சு. இன்னைக்கு 88 ரூபாயில வந்து நிற்கிது.
ஆமா.
அதே நேரத்தில் சீனாவினுடைய இதை வந்துட்டு இவ்வளோ உயர்ந்துக்கிட்டே போச்சு. இன்னைக்கு சீனா இந்தியாவை விட 6 மடங்கு பெரிய பொருளாதாரம், 6 times richer than Indian economy. GDP
90களுக்கு பிறகு நடந்ததுதான் அது.
எல்லாம் 86க்கு பின்னாடி நடந்தது தான்.
ம்
அப்படியே அந்த கேபிட்டலிஸ்ட் எக்கானமியை வந்துட்டு அப்படியே உள்வாங்கிக்கிட்டு அடி அடின்னு அடிச்சான். அடிச்சு நிறைவிட்டான். இன்னைக்கு வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு B-2 பாம்பர் அப்படின்னம்னா, ஒரு ஸ்டீல்த் பாம்பர் அமெரிக்கா கொடுக்குறான் அப்படின்னம்னா, அதை விட ஒரு $200 மில்லியன் கம்மியா இவர் ரெடி பண்றாரு. யாரு? சைனா. எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. ஒப்புக்குனாச்சும் ஏதாவது ஒரு நாட்டுக்கிட்ட இருந்து அதை வாங்கி வச்சுக்கலாம். சரி நீ வா, ஏ russia நீ கொடு அப்படின்றதுக்காக. மற்றபடி அவங்களுக்கு எல்லாம் ஒரு தற்காப்பு அப்படின்றதுல இருந்துட்டு அண்டை நாடுகளை பிடிக்கிறது உட்பட எல்லா விடயத்திலையும் ஒரு ஈஸ்ட் அமெரிக்கா தான் வந்துட்டு சைனா.
அப்படிப்பட்ட கபலீகரம் தான் அவங்ககிட்டயும் இருக்குது. பொருளாதார ரீதியானது, இப்படிலாம் மிலிட்டரி ரீதியானது இப்படி இருக்குது. ஸோ அப்படிதான் ஒரு டோக்லாமில் வந்தார். இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆச்சு, இப்படிலாம் போச்சு. இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, சீனா வந்துட்டு ஒரு உற்பத்தி பொருளாதாரமாக இருக்கிறத வந்துட்டு அடிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அவனுக்கு எதிரான ஒரு இராணுவ சக்தியாக இந்தியா உருவாக்குறதுக்கு தான் அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் குறிப்பாக சொன்னாங்க, அவங்க முயற்சி பண்ணாங்க. குறிப்பாக அந்த குவாட் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியான்றது குவாடெல்லாம், இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா ஏசியா பசிபிக் ரீஜனில் வந்துட்டு சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸை கர்டைன் பண்ணணும், தடுக்கணும், மட்டுப்படுத்தணுன்றதுக்காக தான் அதெல்லாம் உருவாக்குனாங்க.
ம். அதுக்கு இந்தியா பயன்படுமான்னு அமெரிக்கா பாக்குது.
ஆமாம், பண்ணிட்டு இருக்கிறான் இந்தியா தான் பயன். இந்தியா எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போச்சுன்னோம்னா, 2005 இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த இந்தோ US நியூக்ளியர் பார்ட்னர்ஷிப் அப்படின்றது ஒன்று போகும்போது அது பியாண்ட் நியூக்ளியர், அணு தொழில்நுட்பத்தையும் தாண்டி அது மாறிச்சு. அங்கே புஷ், இங்கே வந்துட்டு மன்மோகன் சிங் கையெழுத்து போட்டாங்க. அதன்படி என்னன்னா, அமெரிக்காவினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கொள்கையில வந்துட்டு இந்தியா ஒரு அங்கம், இந்தியாவினுடைய அயலுறவு கொள்கையில அமெரிக்கா ஒரு அங்கம். Partnership deal. அந்த பார்ட்னர்ஷிப் டீலில் என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்போ அதான் இலங்கையில வந்துட்டு அவங்க அந்த படுகொலை நடத்துறதுக்கு காரணம் அது என்னோட இன்ஃப்ளூயன்ஸ், என்னோட பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் உட்பட்டது, இதில் நீ தலையிடக்கூடாது, ஏன் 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 சார்பாக தான் நீ நிற்கணும்.
இந்தியா அமெரிக்காட்ட.
அமெரிக்கா ஓகே. அதே மாதிரி ஈரானோட ஒரு உறவை வச்சுக்க கூடாதுன்னு அமெரிக்கா சொன்னா நம்ம எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டோம். $7 பில்லியன்.
ஆனா அந்த சமயத்துல எல்டிடி லாபி அமெரிக்காட்ட இல்ல. எல்டிடி லாபி அமெரிக்காட்ட இல்ல.
இல்லைங்க, எல்டிடி லாபின்ற எல்டிடியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, தலைவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணார் அப்படின்னா, எந்த ஒரு நாட்டுக்கும் தனது விடுதலை போராட்டத்தையோ தனது நாட்டு அரசியலையோ எதிர்காலத்தையோ சப்ஜுகேட் பண்ணல, அடிமைப்படுத்தலை. அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். சீனா கேட்டான், அதெல்லாம் கேட்டான். ஏன்னா அவனுக்கு வந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக திருகோணமலையை பிடிச்சிட்டா அப்படின்னோம்னா இந்தியன் ஓஷன் ரீஜனை வந்துட்டு அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு வருது IOR. ஆனால் அதெல்லாம் விரும்பலை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லுறவு வச்சுக்கிறோம், அவ்வளோதான். முதலீட்டு எல்லாம் கூட இடம் கொடுக்குறேன்னு தான் சொன்னார், புரியுதுங்களா? ஆனால் திருகோணமலையை தூக்கி கொடுக்கறது அப்படிலாம் தூக்கி அந்த கதையெல்லாம் நடக்காது அப்படின்ட்டார். என்னுடைய நாடு இன்னொரு நாட்டினுடைய கருவியாவோ கையாளாவோ ஆக முடியாது அப்படின்றது அவர் உறுதியாக இருந்தார். அவங்களுடைய பாலிசி எல்லாம் படிச்சிங்க அப்படின்றவங்களுக்குலாம் தெரியும் அந்த மாதிரி. அதனால் அவர் ஒன்றும் பலியாகல, ஆனால் இந்தியா பலியாச்சு. அமெரிக்காவுடைய விஷயத்துக்கு ஒரு $7 பில்லியன் வந்துட்டு ஈரான் வந்துட்டு கேஸ் பைப் லைன் மூலமாக கேஸ் கொண்டு வரக்கூடிய அந்த திட்டத்தை அமெரிக்கா விரும்பலன்றதுக்கு விட்டுடுச்சு. அவன் ஈரான் வந்துட்டு நம்மளுக்கு சபஹார்னு ஒரு போர்ட்டை கொடுத்து டெவலப் பண்ணி பயன்படுத்திக்கோன்னா எல்லாத்தையும் அங்கேருந்து கொண்டு வரலாம்.
ம்
மூணாவது பெரிய கச்சா உற்பத்தியாளர் ஈரான், அவனோட நம்ம ஒத்திட்டு இருந்தோம்னா அது வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு டாலர் கிடையாது, ருப்பி.
ம் ம் ம். ருபி.
எனக்கு தேவையானது நீ கொடு, உனக்கு தேவையான ஆயிலை நான் கொடுக்குறேன், உனக்கு தேவையான கேஸை நான் கொடுக்குறேன்.
ஒரு சமமான பொருளாதார வர்த்தகமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், Equal partner. அது என்ன ஆயிடுச்சு, அமெரிக்கா டாலரை நிராகரிக்குதுன்னு அமெரிக்கா கட் பண்ணிட்டான்.
ம்.
இப்போ இந்தியா பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு நாடு ரஷ்யானுடைய இன்ஃபுளுன்ஸ்னால போய் சேர்ந்துருச்சு பிரிக்ஸ். பிரிக்ஸ்ன்றது என்னது? Brazil, Russia, India, China, சவுத்
ஆமா. இப்போ பிரிக்ஸ் பிளஸ் ஆயிருச்சே, நிறைய நாடுகள் அதுக்கப்புறம் சேர்ந்துருச்சு.
ஈரான்லாம் கூட வந்துருச்சு, நிறைய நிறைய வந்துருச்சு, ஈரான்லாம் கூட வந்துருச்சு.
இப்போ பிளஸ் நிறைய போட்டாங்களே. பிரிக் முதல் பிரிக்கு, அப்புறம் எஸ் பிரிக்ஸ், இப்போ பிளஸ் பிளஸ்.
இப்போ ஆமாம் ஆமாம் இப்போ இந்த சவுத் அமெரிக்கா வரைக்கும், சவுத் ஆப்பிரிக்கா வரைக்கும் இருந்துச்சு. இப்போ ஈரான்லாம் வந்துட்டாங்க. இப்போ பிரிக்ஸ் வந்துட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னம்னா, அதை இவங்கெல்லாம் சைனாவும் ரஷ்யாவும் ஈரானை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னம்னா, பிரேசில் உட்பட எல்லாரும் இருக்காங்க. முதல்ல இந்த டாலர் வர்த்தகத்தை அடிக்கணும். வர்த்தகத்தை அவன் அவனுடைய கரன்சியில் பண்ணிட்டு போட்டோம். எதுக்கு டாலரில் வாங்கணும்? டாலரில் வாங்கும்போது என்னோட பணத்துக்கு உரிய மதிப்பு இல்லை அங்கே. இப்போ ஈரானுக்கு தேவையான ஒரு பொருள் என்கிட்ட இருக்குது, எனக்கு தேவையான ஒன்று ஈரான் கிட்ட இருக்குது. நாங்கள் அதை பேஸ் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு டாலர் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு. ஸோ இந்த டாலரை யாரெல்லாம் குறி வைக்கிறானோ அவனெல்லாம் ஒழிச்சிருவான், அமெரிக்கா ஒழிச்சிருவான். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் வந்துட்டு என்னன்னா, இந்த பெட்ரோ டாலர்னு ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் எல்லாரும் நீங்கள் அதை போட்டு பாருங்க, what is Petro dollar அப்படின்னு. இந்த பெட்ரோ டாலர்ன்றது என்னன்னா, உலகம் ஃபுல்லாக ஆயில் எரிவாயு வர்த்தகத்தை வந்துட்டு டாலரில் தான் பண்ணணுன்ற கண்டிஷன் அது. ஸோ அதனால என்னாச்சு, டாலருக்கான வேல்யூ அப்படியே நிற்கும். ஏன்னா because it is a purchasing currency, அவனுடைய வேல்யூ அப்படியே நிற்கும். அதற்கு இணையான மற்றதனுடைய வேல்யூ எல்லாம் அடிபட்டுக்கிட்டே வரும். அந்தந்த நாட்டினுடைய பொருளாதார வலிமை தங்க இருப்பை பொறுத்து அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அது என்னன்னா பர்ச்சேஸ் பவர் அதில் வரும். பிபிபின்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு ஒரு நாட்டினுடைய கரன்சி இன்னொரு நாட்டு என்ன எவ்வளோ பொருள் வாங்க முடியுமோ அதே பொருட்களை வாங்குறதுக்கு இன்னொரு நாட்டு கரன்சி எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்றத பொறுத்து அதை வந்துட்டு நிர்ணயிப்பாங்க. அதில் தான் வந்துட்டு இந்த போயிட்டே இருக்குது. இவர் டாலர் என்ன அப்படின்னம்னா, இது ஒரு பர்ச்சேசிங் கரன்சி. இப்போ நான் டாலரை வாங்கணும், நான் இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னா I must pay it in dollars. So அந்த நாணய சந்தையில் நீ போன அப்படின்னா டாலருடைய அவன் குறைப்பான். டாலருடைய மதிப்பு எவ்வளோ இருக்குது, உன்னோட இது பொருளாதாரத்தை எவ்வளோ ஒரு வீக்காக இருக்குது, அதனால உன்னதோட இது குறை அப்படி சொல்லுவான். ஸோ நீ டாலரை வாங்க போகும்போது ரூபாயினுடைய மதிப்பு ஆட்டோமேட்டிக்காக அடிபட்டுக்கிட்டே போயிட்டு கீழே போயிட்டே இருக்குது. இன்னைக்கு 88, modi வரும்போது 55லையும் 54லையும் இருந்துச்சு. இப்போ 88க்கு வந்துருச்சு சுத்தமாக. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா ஈக்குவல் டு $1 அப்படி ஆக போகுது. அந்த அளவுக்கான ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி வந்துட்டு என்னன்னா அமெரிக்காவுடைய இது அந்த மேலாதிக்கத்தை வந்து அவன் திணிக்கிறான். அவனுக்கு என்னன்னா, இந்த எந்த ஒரு அமைப்பு உருவானாலும் அது டாலரையும் அவனுடைய பொருளாதாரத்தையும் குறி வைக்கக்கூடாது. அதனால தான் இப்போ வந்துட்டு பிரிக்ஸ்ல இருந்துட்டு விலகு அப்படின்றத ஒரு சீக்கிரட் திட்டமாக அவன் சொல்லியிருக்கான். modi அதை வெளிப்படுத்தலை. ஆனால் அதான் மூலக்கூறு. russia கிட்ட இருந்து நீ எண்ணெய் வாங்குறேன்னு, russia கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய கச்சா இருந்துட்டு எவ்வளோ வரும்? அதிகபட்சம் 13-15 பில்லியன் நம்மளுக்கு சேவ் ஆச்சு, அவ்வளோதான். அதில் வரக்கூடிய பணத்தை வச்சு அவன் போர் பண்ணுறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? russia கிட்ட இல்லாத ஆயுதமா? russia கிட்ட இல்லாத போர் தந்திரமா?
இதெல்லாம் என்னன்னா போகஸ். அவன் ஒரு பெரிய பொருளாதாரம் தான் russia, அவன் இல்லைன்னா சொல்ல முடியாது. புரியுதுங்களா? இவங்களும் பேசிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அப்போ இங்கே கவனிக்கத்தக்க ஒரு விடயம் என்னன்னா, அமெரிக்கா அவனுடைய சர்வதேச ஆதிக்கத்தை தகர்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டு வேறொரு நாடு உயர்துன்னும் போது அவன் கவுண்டர் ப்ரெஷர் எடுக்கிறான்.
இல்லை, இப்போ அந்த கவுண்டர் இப்போ அமெரிக்காவினுடைய அரசியல் அந்த ஏகாதிபத்திய அந்த எல்லா அரசியலுக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவா இவர் வடகொரியாவும் சீனாவும் ரஷ்யாவும் ஒன்று சேருதா?
ஆமா, ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க அவங்க. வடகொரியா, சீனா, russia, iran,
ஈரானும் சேருது,
இப்ப இந்தியாவும்.
india சேருது.
ஆமா ஆமா ஆமா, india இப்ப
இப்போ 2 நாள் முன்னாடி கூட என் ஃப்ரெண்டு modi ன்னு கட்டி பிடிச்சாரே trump.
இல்ல அது ஏன்னா அந்த பக்கம் அவர் போயிட்டாரு. அதாவது ஜப்பான் வந்துட்டு அமெரிக்காவினுடைய ஒப்புதல் எதுவுமே இல்லாமலேயே modi போயிருந்த போது ஜப்பான் பல ஒப்பந்தங்களை போட்டுக்கிட்டான். போட்டுக்கிட்டு உனக்கு அந்த ஒப்பந்தத்தை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அத்தாட்சியா நான் ஒரு ஃபாஸ்ட் ட்ரெயினில் புல்லட் ட்ரெயின் ஒன்று ப்ரைஸாக தரேன் அப்படின்னு சொல்லிட்டான். அது கிட்டத்தட்ட ஒரு 650 கோடி அதை நான் தரேன் அப்படின்ட்டான். அது நீ ஜப்பானுக்கும் அகமதாபாத்துக்கு இடையே ஓட்டு, ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டான். அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆகி போச்சு. அந்த இடத்துல அமெரிக்காவுடைய இன்ஃப்ளூயன்ஸை ஜப்பான் அனுமதிக்கவே இல்லை. உடனே அவன் பார்த்தான். முடிச்சிட்ட உடனே இவர் வந்துட்டு ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அது முக்கியம். அது ஒரு ட்ரேடு பிளாக், அது வர்த்தகம் பண்ணக்கூடிய ஒரு கூட்டமைப்பு. அது அந்த அமைப்பில் போயிட்டு இவன் வந்துட்டு முக்கிய பங்கு வகிக்கும் போது அது என்ன ஆகும் அப்படின்னம்னா, மியூச்சுவலாக பரஸ்பர ஒப்பந்தத்தின் மூலமாக, அதாவது மோஸ்ட் ப்ரிஃபர்டு நேஷன் அப்படின்ற ஸ்டேட்டஸ்லாம் கொடுத்து உங்கள்கிட்ட இருந்து இந்த பொருட்களெல்லாம் நான் வாங்குறேன், உனக்கு முன்னுரிமை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்தியாவுக்கு பெனிஃபிட்டு. இந்த வின் வின் சுச்சுவேஷன் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி அது போயிடும். சைனாக்கு என்னன்னா, எனக்கு மோதல் வேணாம் இந்தியாவோட, இவனுக்கு என்ன, எனக்கு மோதல் வேணாம். அப்போ என்ன வேணும்? நமக்கு தேவையான மேனுஃபேக்சரிங்க்கு தேவையான பல மூலப்பொருட்கள், டெக்னாலஜி இதெல்லாம் சீனா கிட்டேருந்து வருது. சீனாவுக்கு தேவையான சில மூலப்பொருட்கள் இதெல்லாம் வந்துட்டு india கிட்டேருந்து போகும். இதை நம்ம பரஸ்பரம் பண்ணிக்கிறோம், டாக்ஸஸ்லாம் எப்படி பண்ணிக்கிறோமோ பண்ணிக்கிறோம், நம்மளுக்குள்ள அது ஒப்பந்தம் போட்டுட்டு முடிச்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ சைனாக்கு இது வந்துட்டு அப்பு, இந்தியாவுக்கு இது ஒரு சேஃபு.
சரியா சொன்னீங்க. சீனாக்கு அப்பு, நமக்கு சேஃப்.
சேஃபு, ஆமாம் ஆமாம், சேஃபு.
நம்ம அந்த நிலையில தான் இருக்கிறோம்.
ஏன்னா டிஃபென்ஸுக்கு வந்துட்டு அவன் என்டாஸ் பண்ணுவான், russia என்டாஸ் பண்ணுவான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தன்னிறைவுக்கு எப்போ எட்டிட்டோம். modi கீடிலாம் வரதுக்கு முன்னாடி எல்லாம் முடிச்சிட்டோம். டிஆர்டி
டிஃபென்ஸை பொறுத்தவரைக்கும் எப்பவுமே ரஷ்யாவோட தான் நம்ம india இருக்கு.
எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க, பல இடங்கள்ல இருக்கிறாங்க. பொதுவாக modi யை பொறுத்த வரைக்கும் இவிஎம்லேயே அவங்க இருக்கிறாங்க, நான் சொல்லி வைக்கிறேன். ஆமாம் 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 ஆமாம், அதுக்கு அவங்களாம் உதவுறாங்க. இந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த இவன் இருக்கிறான் இல்லையா, மத்திய அமைச்சர் ஒருத்தன் காமர்ஸ் மினிஸ்டரா, அவன்லாம் ரஷ்யாவுக்கெல்லாம் போயிட்டு வந்தான். அதெல்லாம் பற்றி இங்கே விகடன்லேயே ஒரு செய்தி வந்துச்சு. நான் அதெல்லாம் கூட குறிப்பிட்டு நான் பலருக்கும் நான் அனுப்புனேன். அதாவது ரொம்ப சிம்பிளுங்க, india வந்துட்டு தங்களுடைய ஆதிக்கத்துக்கு உட்படுத்த நினைக்கிறவன் இந்தியாவில் யார் ஜெயிச்சு ஆட்சியில் இருக்கிறானோ அவனை வந்துட்டு தன்னுடைய கைக்குள்ளே போட்டுக்கிறான்.
ம்.
இந்த அடிப்படையில் தான் modi ஜெயிச்சுட்டு வர்றாரு, இவிஎம் வச்சுட்டு. இல்லாட்டி எப்போ இவனை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க.
இல்ல, இப்ப இந்த இதுல வந்து ஜப்பான் சீனா பக்கம் நிக்குதா?
ஜப்பான் சீனா பக்கம் நிற்கல, india பக்கம்.
அதான் கேக்குறேன், அவங்களுக்கு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கே.
அதாவது அவன் என்ன பண்றான்னா அது டிஃபென்ஸ், அந்த இடத்துல தனியாக வந்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ.
அது நான் india.
இப்போ பொருளாதார ஒப்பந்தத்துல மட்டும் ஜப்பான், india, சீனா ஒண்ணு சேருது.
இந்த பாருங்க, இப்போ ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்புல வாடறதுன்றது costly affair.
Okay okay okay.
அவன் ஒரு கப்பல் எடுத்து அதை நிறுத்திட்டான் அப்படின்னோம்னா பசிபிக்ல அதற்கான செலவு அனைத்தும் இவன் கொடுக்கணும்.
ம் ம்
எங்க போவான் இவன், எவ்வளவு கொடுப்பான்?
ம்.
இன்னைக்கு ரெண்டாவது நிலையிலேருந்து மூணாவது பொருளாதாரமா வந்துட்டான், இறங்கிட்டான் ஜப்பான். ரெண்டாவது இடத்துக்கு சைனா போயிட்டான். ஆனா இந்தியாவோட அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இல்லை. india எதை வேணாலும் பண்ணலாம், மேனுஃபேக்சர் பண்ணலாம். இப்போ இந்தியாவோட அவன் சேர்ந்துக்கிறதுக்கு காரணம் இரும்பு போன்ற இதெல்லாம் வந்துட்டு கனிம வளங்கள்லாம் இங்கே இருக்குது, இதெல்லாம் எடுத்துக்கிறலாம், பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். இந்தியாவோட ஜப்பான் பண்ண எல்லா ஜாயிண்ட் வெஞ்சர்ஸும் ஒர்க் அவுட் ஆகுது நல்லாவே. ஸோ அவன் ஏன் அதுக்கு இது பண்ணிக்கிறணும்? என்னைக்கு இருந்தாலும் ஏசியா ஒரு ஆசிய நாடு india, நானும் ஒரு ஆசிய நாடு அப்படி போயிட்டான்.
ஆமா.
ஸோ டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தன்னிறைவுக்கு போயிடுவோன்ட்டு இப்படி பண்ணிட்டான் ஜப்பான். இதுக்கு மேலே அவன் வானான்ட்டு சவுத் கொரியாவும் அதே இடத்துக்கு வர்றான்.
ம் ம். ஓ, தென்கொரியாவும் வருது.
தென் கொரியாவும் ஜப்பானோட வந்துடுறான்.
தென்கொரியா அமெரிக்கால இல்ல?
இல்லை அமெரிக்கா தாங்க எல்லாமே பெரிய காஸ்ட்லி இல்லை, இவன் ஏறி உக்காந்துட்டு இருவான்.
அதனால வேற அதாவது ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல உங்களோட ஒண்ணு சேர்ந்துக்கிறேங்கிறான்.
வேதாளத்தை வந்துட்டு கழுத்து பிடிச்சிட்டு தொங்குற வேதாளத்தை பொறுத்து ஆ ஆ அப்படின்னு பாதுகாப்பு. இந்த வேதாளம் அம்புலி மாமா படிப்பீங்களா?
ம். அம்புலி மாமா கதையா?
அம்புலி மாமாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே இந்த கதை தான் சொல்லுவாங்க.
ம்
தயவு செய்து அம்புலி மாமாலாம் படிங்க, ரொம்ப முக்கியமானது உலக அரசியல் தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ம் <laughs> ம்.
அவ்வளோதான் வேதாளத்தை இப்படியே தான் நீ நடக்கணும். நம்ம என்றைக்குமே விக்ரமாதித்தன்னு வாழெல்லாம் உருவிக்குவோம்.
ஆமா.
ஆனால் அந்த மசுறு பின்னாடி இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், மண்டை வெடிச்சிடணும்.
ம்
அதான் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொன்னார், பொருளாதார நிபுணர், அவர் பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் அவர் சொன்னார், அமெரிக்காவோட உறவுன்றது அபாயகரமானது, அமெரிக்காவோட எதிரியா இருக்கிறது அப்படி அமெரிக்காவோட எதிரியா இருக்கிறது அபாயகரமானது, அமெரிக்காவோட நண்பனா இருக்கிறது சாவு கோப்பானது.
ம் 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 ம். அதை வந்து புரிஞ்சுக்கிச்சு இன்னைக்கு ஜப்பான் இதெல்லாம். ஜப்பான் தென்கொரியாலாம் நேரடியான சீனாவோட உறவு இல்லைனாலும் வேறு வழியா வர்றாங்க.
ஆமா ஆமா ஆமா, அதாவது எல்லாத்தையும் தனித்த தனித்த ஆமா ஆமா, அதாவது டாலர் எதுக்கு இது?
அந்த டாலரை சிதைக்கணும்னு நினைக்கிறாங்க.
இது ஒரு பெரிய சுமை இல்லையா? இப்போ நான் இவ்வளவு இப்போ டாலருக்கான இதுன்னு வரும்போது தானங்க வந்துட்டு நம்ம சந்தையை திறந்து விட்டோம்.
ஆ.
டாலர் ரிசர்வ் இல்லை, டாலர் ரிசர்வ் இல்லை அப்படி தானே திறந்து விட்டோம் 92ல சந்தையை.
ம் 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 ம்
எனக்கு டாலர் தேவைப்படலன்றேன். இப்போ நான் ஈரானோட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு கச்சா வாங்குறதுக்கு எனக்கு டாலர் தேவையில்லை.
ம்
அவன் ஏன் ஏசியன் பிரீமியம் வைக்கணும்? சவுதி அரேபியா இது கிட்ட நான் எதுக்கு வாங்கணும்? இப்போ russia எனக்கு எந்த பிரீமியம் இல்லை அதெல்லாம் கொடுத்தான், டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்தான்.
ம் ம்
அதை தூக்கி நான் india தூக்கி அம்பானிக்கும் நரோராக்கும் கொடுத்துட்டோம்.
ம். ஆமா ஆமா, அது வேற.
புரியுதா?
ஆ.
நம்மளுக்கு அரைன பெனிஃபிட் இந்தியனுக்கு கிடையாது.
ம்
அதான் அவன் சொன்னான், இந்த அமெரிக்கா எல்லாம் பாப்பானுக்கு போயிடுச்சு அப்படின்ட்டு அவன்.
ம்.
நல்லா அதில் இருக்கிற உண்மையை மக்களே புரிஞ்சுக்கங்க.
அவ்வளோ.
இந்தியாவில் எது நடந்தாலும் முதல் பெனிஃபிஷியரி பிராமணனா தான் இருப்பான், ரெண்டாவது பெனிஃபிஷியரி கார்பரேட்டர் தான் இருப்பான், மூணாவது பெனிஃபிஷியரி இங்கே முதலீடு செஞ்சிருக்கக்கூடிய வெளிநாட்டவனா தான் இருப்பான். நமக்கு என்ன, நம்ம நக்கிக்கிட்டு இருக்கணும். அதுதான் இந்திய பொருளாதாரம்.
வரி கட்டணும்,
வரி கட்டணும். இவங்களுக்கெல்லாம் இழவு எடுக்கணுன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அது அது மாதிரி இழவு எடுக்கிறது சில நேரம் அது மாதிரி.
வரி வரி ரொம்ப ஒரு முக்கியமான புதுசா.
இருங்க, முடிக்கல, ஏன் நீங்க அதுக்குள்ள முடிக்க போறீங்க? அப்ப இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ வந்துட்டு என்ன பண்ணாரு இவர், இறங்கி வந்துட்டு 1000 தான் இருந்தாலும் நண்பர் அப்படின்னாரு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா அமெரிக்கால வந்துட்டு குத்துறது இந்தியாவெல்லாம் பகச்சுங்க, அதை அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா இந்தியா வந்துட்டு ஒரு இன்டலெக்சுவல் பவர், இது யாரும் மறுக்க முடியாது. இந்தியா வேணாம்னு சொன்னீங்கன்னா அமெரிக்க நிறுவனங்கள் வேணும் அப்படின்னு சொல்லணும். என்ன பண்ணுவாரு?
ம்
ஏன்னா இங்கேருந்து போற இந்தியன் அவன் கொடுக்குற அந்த புத்தி, அந்த கான்ட்ரிபியூஷன், இன்டலெக்சுவல் கான்ட்ரிபியூஷன், இதெல்லாம் வந்துட்டு எந்த அமெரிக்கனும் விட மாட்டான். புரியுதுங்களா? அப்படியான ஒரு ஒன்றும் இல்லை. யூரோப்பிய நாடுகள் கிட்ட என்ன சொன்னாரு, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்ட trump என்ன சொன்னார் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி, நான் போட்டுட்டேன் நீங்களும் வரி போடுங்க அப்படின்னாரு. புரியுதுங்களா? யாரு? நேட்டோ ஆலிஸ் அவங்களாம். அவங்க எதுவுமே செய்ய மாட்டேன்ட்டாங்களே.
ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் சுத்தமாக நான் இந்தியாவையும் இழக்க வேண்டியது இருக்கும், அதோட முடிஞ்சு போச்சு என் கதை. அதனால உன் கொள்கையை நீ பார்த்துக்கோ, என் கொள்கையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆயிட்டான்.
ம்
இது தான் ட்ரம்ப்பை வந்துட்டு ஐசோலேட் பண்ணிடுச்சு.
ம்
ஸோ உடனே இந்தியா எனது நண்பர், நட்பு நாடு, modi எனது நண்பர்னு மறுபடியும் கையிடப்படு. உடனே இவர் ஆமாமான்றாரு. ஏன்னா இவருக்கு அந்த சிப்பு, இவிஎம்னுடைய சிப் இருக்கு இல்லையா, அவன் அந்த மோசம்.
ம் ம்.
ஏன்னா என்னைக்கு வேணாலும் உளறி கொட்டுவான் trump. நீ எப்படி ஜெயிக்கிறன்றது எனக்கு தெரியும்டா சொல்லியிருக்காரு.
அது நிறைய முறை அப்படி சொல்லியிருக்காரு. ஆ ஆ
இல்ல அவர் இவிஎம் பத்தி தான் சொல்லியிருக்காரு. அவரு modi ஜெயிச்சதை பத்தி அவர் கமெண்ட் அடிக்கல இது வரைக்கும்.
ஆ ஆ. ம் ம்
modi இப்படிதான் ஜெயிக்கிறான்றதா அவனுக்கு தெரியாதா?
ம் ம்
நல்லாவே தெரியும்ல. ஆனா அதை அவங்க சொல்லலை பாருங்க.
ம் ம்.
அந்த குடும்பம் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்க்க
ஏற்கனவே சொன்னாரே, தேர்தலுக்காக நாங்க நிறைய செலவு பண்றோம் இந்த மாதிரி நாடுகளுக்குலாம். trump ஜெயிச்ச புதுசுல ஒண்ணு சொல்லி பிரச்சனை ஆயிடுச்சுல,
வாங்கினாரு. $200 மில்லியன் இவங்க வாங்கியிருக்கிறாங்களே. இவங்க நிறைய பேரை வாக்காளர் வாக்குச்சாவடி கொண்டு வர்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு $200 $200 மில்லியன் வாங்கியிருக்கிறான் இவன்.
தேர்தலுக்காக நிறைய நீங்க வாங்கியிருக்கீங்கன்னு. அதிகமான தேர்தல் வாக்காளர்களை கொண்டு வர்றதுன்னா என்ன வாக்காளர் புதுசா உருவாக்க போறீங்களா வாக்காளர்களை? அதுதானே இப்ப நடந்துருச்சு.
அதான் நடந்துருச்சு.
ராகுல் காந்தி ஆதாரத்தோட சொல்றாரு.
ஆமா ஆமா. இப்படி இருக்கக்கூடிய ஒரு பின்னணி தான் அதுல முக்கியமா. இதுல என்ன, இதுல வந்துட்டு இந்தியாவினுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, இந்தியாவினுடைய இப்போ இந்த பாகிஸ்தானோட ஒரு அட்டாக் நடந்தது இல்லையா, அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய கருவிகள் தான், இந்தியாவினுடைய ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ நாங்கள் எந்த எக்ஸ்டெண்ட்டுக்கு போகிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணான். பாகிஸ்தான் என்ன பண்ணா, சைனா ஒரு கிரவுண்டை பயன்படுத்திக்கிட்டான். அவனுடைய மிசைலு, அவனுடைய ஏர்கிராஃப்ட்டு, ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸ் அதெல்லாம் பயன்படுத்தி அவனும் பண்ணான். ஸோ அமெரிக்கா எங்கே இருக்குது இல்லை, முடிஞ்சு போச்சு.
போனால் S-400 பயன்படுத்தணும், ஆகாஷ் மிசைலை பயன்படுத்தணும், அஸ்திரா மிசைலை பயன்படுத்தணும். எல்லாம் இதெல்லாம் india தான் S-400 தவிர. அதுவும் இல்லாத நம்மளுடைய இந்த பிரம்மோஸ் ஏவுகணையில் ஃபாஸ்டஸ்ட்டு ஐயோ வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல அதை அடிச்சிடும். அப்புறம் என்ன பண்ணுவ நீ? அப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒரு த்ரெட்டு. அப்போ என்ன பண்ணணும்? Better to make a compromise. அந்த இடத்துக்கு சீனா வந்துட்டான். Better not to leave India, India விட்டுற வேணாம், அமெரிக்கா பிடிச்சிக்கிறான், இவ்வளோதான்.
கண்டிப்பா எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் இது.
ஆமாம்
இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? பார்க்க அமெரிக்கா ரஷ்யாங்கிற மாதிரி தெரியுது, india சீனாங்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம்
எல்லாம் அடிப்படையில் ஒரு பொருளாதாரத்தை நோக்கியும் இராணுவ பாதுகாப்பு, இந்த போர்வையில தான் ஆதிக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது.
ஆமாம். ஆதிக்கம்
இதில் எதிரி நாடுகள் நட்பு நாடுகள்ங்கிற வித்தியாசம் இல்லாமல் கூட்டு சேர வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. டாலருக்கு எதிரான ஒரு மனநிலை உலகளாவிய அரசியலில் வந்திருக்கிறது. இது எப்படி பார்க்கணும், இது ஆசிய நாடுகள் எப்படி பயன்படுத்திக்கணும், india இதை எப்படி பார்க்குது, trump என்னவெல்லாம் செய்வாரு, என்னெல்லாம் செஞ்சிருக்காரு போன்ற பல்வேறு செய்திகளை
எல்லாத்துக்கும் மேல தமிழை இதை புரிஞ்சுக்கணும்.
தமிழர்கள் அதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம்.
ஆ ஆ.
அதை நீங்க மக்களுக்கு ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.